தமிழின் முன்னணி செய்தி சேனல்களில் ஒன்றான thanthi tv என்றாலே rangaraj pandey, hariharan ஆகிய இரண்டு பேரது விவாத நிகழ்ச்சிகள் சூடு பறக்கும் என்பதாலேயே பார்வையாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்தது. இந்நிலையில் சில நாட்களாக hariharan தந்தி டிவியின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஓரங்கட்டப்படுவதாக செய்திகள் வெளிவந்தன. இதை உறுதி செய்வதைப் போலவே ஆயுத எழுத்து எனப்படும் விவாத நிகழ்ச்சியில் ஹரிஹரனுக்கு பதிலாக வேறொரு பெண் செய்தியாளர் விவாதத்தை நடத்தினார். இதையடுத்து Thanthi TV Hariharan Times Now சேனலின் பிரபல செய்தியாளரான அர்னாப் கோஸ்வாமி புதிதாக தொடங்கவிருக்கும் republic எனும் ஆங்கில சேனலுக்கு மாறப்போகிறார் என்கிற அதிகாரப்பூர்வ செய்தி வெளியாகியுள்ளது. ஹரிஹரனின் இந்த மாற்றம் ரங்கராஜ் பாண்டேவுடன் அவருக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாகவே வந்ததாகவும், கடந்த சில மாதங்களாகவே thanthi tv ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவது சுதந்திரமான செய்தியாளரான ஹரிஹரனுக்கு பிடிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் thanthi tv தரப்பினரோ உண்மையில் சராசரி ஊழியரைப் போல் அதிக சம்பளத்துடன் கூடிய பெரிய வேலை கிடைத்ததால் தான் hariharan வேறு சேனலுக்கு மாறியதாகவும், hariharan வேறு சேனலுக்கு செல்வது குறித்து எனது தம்பி ஹரிஹரனுக்கு வாழ்த்துக்கள், அவர் மென்மேலும் உயர வேண்டும் என்று rangaraj pandey தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்திருப்பதையும் சுட்டி காட்டுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.